கோவை மிலாது விழாவை முன்னிட்டு கோவையில் நடைபெற்ற தப்ரூக் உணவு வழங்கும் நிகழ்ச்சி. இறை தூதர் முகமது நபிகள் பிறந்த தினத்தை மிலாது நபி விழாவாக உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமிய மக்கள் கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் கோவை கண்ணப்பன் நகர் நூருல் உலூம் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் மற்றும் மதரசா சார்பாக 35ஆம் ஆண்டு மிலாது விழா மற்றும் மூன்றாம் ஆண்டு கந்தூரி உணவு வழங்கும் விழா நடைபெற்றது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் மதரசா மாணவர்களின் கலை நிகழ்ச்சி மற்றும் சென்னை வேலம்பாக்கம் முகமது அமீன் தாவூதி இமாம் அவர்களின் சிறப்பு பயானும் நடைபெற்றது. இறுதியாக பொதுமக்கள் அனைவருக்கும் சுமார் 750 கிலோ பிரியாணி உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பள்ளிவாசல் தலைவர் முகமது அலி ஜின்னா அவர்கள் தலைமை தாங்கினார். முத்தவல்லி அபுதாகிர் அவர்களும், செயலாளர் அஜீஸ் அவர்களும், பொருளாளர் ஆசிக் அவர்களும், நிர்வாகிகள் மற்றும் கமிட்டி மெம்பர்கள் அனைவரும் முன்னிலை வகித்தனர். பள்ளிவாசல் இமாம் உமர் ஃபாரூக் தாவூதி அவர்கள் கிராத் ஓதி துவக்கி வைத்தார்கள். நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக பள்ளிவாசல் முன்னாள் நிர்வாகிகள், சிடிசி வடகோவை அஹ்லே சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் நிர்வாகிகள், ரத்னபுரி இஸ்லாத்துல் இஸ்லாம் ஷாபி ஜமாத் பள்ளிவாசல் நிர்வாகிகள் மற்றும் 32வது வார்டு திமுக கவுன்சிலர் பார்த்திபன் என்கிற பாபு அவர்களும் கலந்து கொண்டனர்.
என்னிடமிருந்து ஒரே ஒரு செய்தி கிடைத்தாலும் அதை பிறருக்கு எத்தி வையுங்கள் என்ற கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஏற்பாடு செய்தவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடக்குவதற்கும் இஸ்ஸத்துல் இஸ்லாம் ஷாஃபியா சுன்னத் ஜமாத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது 21 திங்கட்கிழமை ரபியுல் அவல் மாதம் யானை ஆண்டு பிறந்தார்கள்.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இடம் எது?
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சவுதி அரேபியாவில் உள்ள மக்கா மாநகரத்தில் பிறந்தார்கள்.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தை எப்போது எங்கு காலமானார்?
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தை நபிகள் பிறக்கும் முன் எத்ரீஃபில் காலமானார்கள்.